அனைவருக்கும் காலை வணக்கம். வாழ்க்கையில் எல்லாமே ஒரு விளையாட்டு தான். மேலோட்டமாக பார்த்தா நம்ம ரொம்ப சீரியஸாக நினைக்கிறோம். நீங்கள் கடவுள் நம்மளை விளையாட்டை சொல்கிறாருன்னு நினைக்கலாம். ஆனால் இயற்கை நம்மளை விளையாட அழைக்குதுன்னு சொல்லலாம். கடவுளும் இயற்கையும் வெவ்வேறு கிடையாது. இயற்கையையும் நம்மளால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியல, கடவுளையும் பற்றி முழுமையாக புரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்ல முடியாது. ஆக புரிந்தும் புரியாமலையும் தெரிந்தும் தெரியாமலையும் தான் இந்த வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. பிரபஞ்சத்தில் அஞ்சு பர்சன்ட் தான் நமக்கு கண்ணுக்கு தெரிகிறதுங்கிறான், தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் என்னன்னு தெரியலங்கிறான். பிரபஞ்சமே அஞ்சு பர்சன்ட் தான் நமக்கு தெரியுது, தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் என்னங்கிறது நமக்கு மர்மமாகவே இருக்குது. ஆக நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம முயற்சி பண்ணலாம், முயற்சி பண்ணாதான் அதனுடைய விளைவு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன ஒரு கதையை மட்டும் உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் அவர், ஆல் ஓவர் வேர்ல்டு பெரிய அளவில் வெற்றி பெற்ற ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், தொழிலதிபர். அவர் வந்து வகுப்பெடுக்க வர்றார். வகுப்பெடுக்க வர்றாருன்னதும் எல்லாம் நோட்டு புக்கோட ரொம்ப ரெடியாக இருக்காங்க. அவர் ஏதாவது வகுப்பு எடுப்பார், நம்ம அவர் சொன்னால் நம்ம நோட் பண்ணிக்கணும் அப்படின்னு எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக உட்காந்துருக்காங்க. அப்போ அவர் வந்து ஒரு சின்ன போட்டி தான் வைக்கிறார். என்ன போட்டின்னா, இந்த டாஸ் போடுறதும்பாங்கள்ல, பூவா தலையா, அந்த பூவா தலையா போடுறத நான் செய்ய போகிறேன் அப்படின்னதையும் எல்லாருக்கும் ரொம்ப என்னடா இவ்வளோ பெரிய தொழிலதிபர் வந்து பூவா தலையா போடுறேன்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு ரொம்ப கொஞ்சம் மனசுக்குள்ளே சிரிப்பாக உட்காந்துருந்தாங்க. அப்போ அவர் சொன்னார், பூ நான் டாஸை தூக்கி போடுவேன், என்ன நாணயத்தை தூக்கி போடுவேன், அப்போ வந்து பூ விழுந்தால் எனக்கு நீங்கள் அஞ்சு டாலர் கொடுத்தா போதும், அதே தலையை விழுந்துட்டுதுன்னா பிளாங்க் செக் இருக்குது, நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம். எப்படிங்க உங்களை நான் வந்து அஞ்சு டாலர் தான் இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு கட்டணம் அதிகபட்சம் போனால், போட்டிக்கு ரெடி எத்தனை பேர் அப்படின்னாங்களாம். யாருமே அந்த போட்டிக்கு தயாராக இல்லை. அப்போ தான் சொன்னாராம், நீங்கள் யாருமே பிஸ்னஸுக்கு லாய்க்கு இல்லாத ஆளுங்க, அஞ்சு டாலர் கூட ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லாத ஆளுங்க, நீங்கள் என்னத்தை பிஸ்னஸ் பண்ணி ஜெயிச்சிட போகிறீங்க? அதனால் நீங்கள் யார் யாருமே இந்த ஆட்டத்துக்கு, இந்த பிஸ்னஸ் வேர்ல்டுக்கு வர்றதுக்கு தகுதியானவர்கள் கிடையாது. நீங்கள் மாத சம்பளக்காரனாக இருக்கிறதுக்கு தகுதியானவங்களாக இருப்பீங்க அப்படின்ட்டு ஒரு கருத்தை சொல்லி முடித்ததா எப்பயோ படித்தது எனக்கு ஞாபகம் வருது. இதை இன்றைய காலை சிந்தனையாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.